சையம்மா, என்னென்ன செய்றீங்க?
நான் நெல்லிக்காய் வாங்கி வந்தேன். நான் தமிழ் கடைக்கு போனது.
ஓ, அதே இவ்வளவு விட்டுறீங்க?
நெல்லிக்காய், பெருநெல்லிக்காய் அதுல ஒன்று செய்ய போறேன்.
ம்ஹும்.
இந்த பெருநெல்லிக்காய் இப்பதான் അതിന്റെ அருமை தெரியுது, கிடைக்காத போது.
ஆ, ம்
முந்தி ஊர்ல இருக்கைக்கெல்லாம் அது கிடைக்கும் ஈஸியா. அப்ப சாப்பிடாம விட்டதுன்னு இல்லை, சாப்பிடுற நாங்கள் தான் அந்த பயன்கள் அதுகள் தெரியாது.
ம் ம்
இந்த நெல்லிக்காய் வெட்டி கொண்டிருக்கே எனக்கு பழைய ஞாபகம் வருது வேண்டா. இந்த ஸ்கூலுக்கு போக நெல்லிக்காய் மாங்காய், ஒரு ஆள் நெல்லிக்காய் கொண்டு வரும், ஒரு ஆள் மாங்காய் கொண்டு வரும், ஒரு ஆள் உப்புத்தூள் கொண்டு வரும், அதை சாப்பிடுறது.
ம் ம் ஆ, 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 ம்.
மற்றது முந்தைய ஸ்கூல், அது ஒரு காலம்.
அது ஒரு காலம். ம், ம்.
ஸ்கூலுக்கு முன்னாலேயும்
ஆனா எங்களை விட மாங்காய் இருக்கும், அது டேஸ்ட் இருக்காது. அந்த ஸ்கூல்ல கொண்டு வந்து சாப்பிடக்க குத்தி சாப்பிடா ஒரு தனி டேஸ்ட்.
மற்றது ஸ்கூலுக்கு முன்னாலேயும் ஒரு கச்சான் விற்கிற பாட்டிகள் மாதிரி அப்படி இருந்து நெல்லிக்காய் மாங்காய் எல்லாம் விப்பினமெல்லாம்.
ம். ஓ ஓ, ஓ. அது அது திரவிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த டைம்ல.
அந்த ஸ்கூல் முடிஞ்சு வர்ற வழியில அது ஒரு கொத்து ஒரு சுண்டு நெல்லிக்காய் 10 ரூபாய்க்கெல்லாம் வேண்டுவோம் நாங்கள்.
ம். ஆ ஆ ஆ ம். இப்ப ம்
மற்றது அதையும் வீடு வழியா போய் ஆயிறது சாப்பிடுறது அப்படின்ட்டு.
ம் ம்
இப்ப என்னண்டா இந்த நெல்லிக்காய் வந்து நிறைய நன்மைகள், நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது.
ம். ஆ.
இது வந்து இந்த முடி உதிர்வை தடுத்து முடியை எல்லாம் இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான பிரச்சனை என்னண்டா தலைமுடி கொட்டு போடுறது. தலைமுடி உதிர்வை தடுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லது.
ம்ஹும். ம்
நெல்லிக்காய் ஒவ்வொரு ஒரு விதமா எடுத்துக்கொள்ளலாம். இதை நார்மலா சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்
இப்ப நான் செய்யற மாதிரி செய்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
தேனில போட்டு ஊற வச்சு சாப்பிடலாம்.
ஆ ஆ
உப்புல போட்டு இருக்குது. முடி உதிர்வை தடுத்து முடிய அடர்த்தியா வளர்றதுக்கு இது உதவியா இருக்கும்.
ஆ. ம்ஹும்.
அதை விட முக சருமம் வந்து பொலிவாகிறதுக்கும் இது நல்லது.
ஓகே.
அதே மாதிரி ரத்த சர்க்கரை அளவை இது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கும்.
ம்ஹும்.
இப்ப நான் இந்த
அவ முந்தி நாங்கள் அந்த சின்ன வயசுல அந்த காலத்துல எல்லாம் சாப்பிட நல்ல மருத்துவ குணமா தான் எல்லாம்.
சின்ன மருத்துவ குணமா தான் முந்தி நாங்கள் அது மருத்துவ பலன்கள் தெரியாமல் கொய்யாக்க கொய்ய
ம்ஹும். தெரியாது சாப்பிடுறது. ஆனா இப்ப கூடுதலா இது சாப்பிடுறது குறைஞ்சிடுது. என்ன முந்தி அந்த வயசுல நாங்க சாப்பிடுறோம், இப்ப சாப்பிடுறது கிடைக்கிறதும் இல்லை இங்க.
இப்பத்தைய பிள்ளைகள் அங்க இருக்கிற ஆட்கள் கூட இப்பத்தைய ஆட்கள் சாப்பிடுற இல்லை.
ஆ,
நாங்கள் முந்தி இதுவால ஈஸியா கிடைக்கும், அந்த பலன் தெரியாம சாப்பிட்ட நாங்கள்.
ஆ. ம் ம்.
அதுதான் அப்ப முந்தி முடியலும் கூட அடர்த்தியா இருந்தது.
ஓகே, இப்ப இது என்ன செய்ய, என்னென்ன செய்யணும் இதுக்கு?
இது இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா எல்லாத்தையும் வெட்டிட்டேன்.
ஆ.
இந்த நெல்லிக்காய் எல்லாம் கழுவி வெட்டிட்டேன். இத இந்த மிக்சி ஜார்ல போட்டுட்டு அடுத்தது ஒரு நட்டு கருவேப்பிலை வச்சிருக்கிறேன்.
ம்.
இந்த கருவேப்பிலை தான் எங்க வீட்டுல புடுங்கக்கூடிய மாதிரி இருந்தது.
எங்கட வீட்டுல உள்ள ஆ, ஆ,
ஃப்ரெஷ்ஷாக போடணுன்றக்காண்டி கருவேப்பிலையும் போட்டு சின்ன துண்டு இஞ்சியும் தோல் சீவி வச்சிருக்கிறேன்.
ஆ, ஆ.
அதையும் போட்டு கொஞ்சம் சீரகம், சீரகம் சொட்டு சீரகம் போட்டு தண்ணியும் விட்டு அடிச்சு எடுக்க போறேன்.
ம் ம்ஹும். போட்டு அரைக்கப்படும்.
இதுக்கு நல்லா தாராளமா தண்ணி விடலாம். நான் பெரிய 5 நெல்லிக்காய் போட்டேன்னா அப்ப தாராளமா தண்ணி விட்டு ஜூஸ் எடுத்துக் கொள்ளலாம்.
அரைச்சு ஜூஸ் ஆக்கி போட்டு இதை வந்து எப்போ குடிக்கணும்டா கட்டாயம் வெறும் வயிற்றுல காலமே உழம்பி வெறும் வயிற்றுல இதை குடிச்சா தான் அது இந்த பலன் கிடைக்கும். இப்படி நீங்களும் கிடைக்கிற நேரங்கள்ல சும்மா அழுக விடாமல் இதுவள.
இப்ப எங்களுக்கு தான் இங்க கிடைக்கிற கஷ்டம். விலையும் கூட அதே நேரத்துல போய் வாங்குறதுக்கு தூரம் வேற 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 ஆட்கள்கிட்ட இருந்தாலும் அதை வாங்கி பயனடையுங்க. ஸ்ரீலங்காவில ஈஸியா கிடைக்கும். கூடிய அளவில் கிடையாது. இப்படியான
ஜூஸ் குடிக்கணும் இல்ல, வேற வேற வழிகள்ல இதை விளையாடலாம். இதுல சம்பல் இது வந்து இந்த நெல்லிக்காய் வந்து உப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லா சுவையாலும்
அதுதான். இப்ப நாங்கள் இதுகளை பயன்படுத்துறால வருத்தங்களை குறைச்சு கொள்ளலாம், அதுதான் முக்கியம்.
இது வந்து இந்த தலைமுடிக்கு கூட இதை காய வச்சு வத்தல் செய்து அதை பொடி பண்ணி சீயாக்காயோட வச்சு
இப்ப கண்ட கண்ட எண்ணெய் எல்லாம் வந்து சில பேருக்கு அந்த எண்ணெயில வச்சு முடியும் கொட்டி இருக்குது. அதுக்கு இப்படியானது கை
நீங்க இதெல்லாம் வீட்டுல இருக்கிற கை மருந்துகள் இது எல்லா வருத்தங்களும் மாறும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
வந்து இந்த ஜூஸ் வந்து குடிக்க வேணும்னா கொஞ்சம் உங்களோட டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் எலும்பிச்சம் சாரம் புழிஞ்சு விட்டுட்டு குடிக்கலாம். ஆனா கடைசி வந்து சீனி சேர்க்க கூடாது. இது கைப்பா இருக்குது, ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்குது, ஜூஸ் இனிப்பா தானே குடிக்கணும்னு ஒரு நாளும் இனிப்பு சேர்த்துடாதீங்க. இனிப்பு சேர்த்தா அது இந்த பலன் ஒன்றும் கிடைக்காது. உங்களுக்கு தேவை இனிப்பு தேவைன்னா தேன் சேர்த்து குடிக்கலாம்.